புதுச்சேரியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதியை காவல்துறையினர் காலி செய்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றினர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மலர்வீதி பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கும் விடுதி செயல்பட்டு வந்தது. 3 வீட்டை வாடகைக்கு எடுத்து 25க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் தங்கும் விடுதியில் போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது அனுமதியின்றி தங்கும் விடுதி இயங்கி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றிய போலீசார் தங்கும் விடுதி நடத்தியவரை எச்சரித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.